அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம பைரவ குடியில் ஃபுல்லாகிடுச்சுங்க. ஏன்னா பெரிய குழந்தைகளும் சின்ன குழந்தைகளும் ஒட்டுக்கா வைக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், பெரிய குட்டியை எந்த நேரத்தில் இந்த சின்ன குட்டியில் கடிச்சிருவாங்கன்றத ஒரு பயத்தினால தனியாக தான் நம்ம வைக்கணும். அதனால இந்த குட்டீஸ்க்காக மறுபடியும் ஒரு செட்டு போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது போடுற வரைக்கும் நான் குழந்தைகளை அடாப்ஷன் எடுக்கிறதில்ல. யாரும் கோச்சிக்காதீங்க. வேணால் வீடியோ கொடுங்க, சேனலில் போட்டு உங்களுக்கு அடாப்ஷன் ட்ரை பண்ணி தர்றேன். அப்படி அவசரம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கே கொண்டு போய் கொடுக்கணுமோ அங்கே கொடுத்துருங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு ஒரு இடம் கிடச்சா அதுவே எனக்கு சந்தோஷந்தான். அந்த செட்டு போடுற வரைக்கும் நான் குட்டிகளை எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை. தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதாவது நான் அடாப்ஷன் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே கொடுத்தாச்சு. இப்போ இருக்கிற குட்டியிலும் அடாப்ஷன் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அதனால் புதுசாக எந்த குட்டியிலும் எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை. ஏன்னா புதுசாக வர வர பழைய குட்டிகளுக்கு இடம் இல்லாமல் போயிடும். அதனால் இவங்களுக்காக ஒரு செட்டு போட்டு முடித்து நான் சேனலில் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.